நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் வேலை பார்க்கறதுக்கோ இல்லை ஏதாச்சும் சரி பண்ணுறதுக்கோ உங்களுக்கு யாருனே தெரியாதவங்கள உங்கள் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வரீங்க அப்படின்னா அவங்க போன அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க டோர் லாக்ஸ் அண்ட் விண்டோஸ்லாம் சரியாக இருக்கா, லாக் ஆகி தான் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அவங்க உங்கள் வீட்டுக்கே திரும்ப திருட வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்காக உங்கள் வீட்டு பேக் டோர்ஸையோ இல்லை விண்டோஸையோ திறந்து வச்சுட்டு போயிருக்கலாம். ஸோ அதனால தான் அவங்க போன அப்புறம் இதெல்லாம் செக் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் ஏதாச்சும் பனி பொழியிற இடத்துலையோ இல்லை மலையிலையோ மாட்டிக்கிட்டு இருக்கப்போ உங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்தால் உடனே அங்கே இருக்கிற பனியை எடுத்து சாப்பிடக்கூடாது. அப்படி பண்ணால் அது உங்கள் உடம்பை குளிர்ச்சியாக்கி உங்களுக்கு ஹைப்போதெர்மியா வரத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால அந்த மாதிரி பனி பிரதேசத்தில் இருக்கப்போ தண்ணி தாகம் எடுத்தால் அங்கே இருக்கிற பனியை உருக்கிறதுக்கு தேவையான நெருப்பை ஏற்படுத்தி அப்புறம் அங்கே இருக்க பனியை நெருப்பில் உருக்கி தண்ணியாக மாற்றி தான் குடிக்கணும். நீங்கள் நைட் டைமில் எங்கேயாச்சும் தெரியாத இடத்துக்கு போகிறப்போ உங்கள் கூட எப்போவுமே ஒரு டார்ச் லைட் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது உங்களுக்கு நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ஏதாச்சும் இருட்டான இடத்துல தொலைஞ்சு போயிட்டா அங்கே இருந்து வெளியே வரத்துக்கான வழியை கண்டுபிடிக்கிறதுக்கும் கண்டிப்பாக டார்ச் லைட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் உங்களை தாக்க வராங்கன்னா அந்த பவர்ஃபுல்லான டார்ச் லைட்டை அவங்க மூஞ்சியில் அடித்து அவங்களுக்கு கண்ணு கூசுற மாதிரி அவங்கள கொஞ்ச நேரம் திசை திருப்ப முடியும். ஸோ இப்படி பண்ணுறதுனால நீங்கள் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போகிறதுக்கு கொஞ்சம் டைமை ஏற்படுத்தி கொடுக்கும். ரோட்டில் யாருக்காச்சும் ஆக்சிடென்ட் ஆகியோ இல்லை அடிப்பட்டோ கிடக்கிறப்போ மக்கள் எல்லாரும் அவங்கள சுற்றி நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இப்படி இருக்கிறதுக்கான காரணம் பைஸ்டாண்டர் எஃபெக்ட்ன்ற ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட் தான். இதனால என்ன ஆகும்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சி யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த எஃபெக்டை பிரேக் பண்ணி யாரையாச்சும் ஹெல்ப் பண்ண வைக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கிற யாராச்சும் ஒருத்தரை பாயிண்ட் அவுட் பண்ணி ஹெல்ப் பண்ண சொல்லியோ இல்லை ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ண சொல்லியோ கேட்கணும். இப்படி பண்ணுறது தான் இந்த எஃபெக்டை பிரேக் பண்ணி யாராச்சும் ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பை தரும். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கும் போட்டுருங்க.